இந்தியாவின் அரசியல் எப்படி இருக்குன்னு தலைவர் அம்பேத்கர் சொல்கிறாரு. அரசியல் என்பது தேசிய வாழ்வின் ஆதியும் அந்தமும் அல்ல அப்படிங்கிறாரு. அதான் அரசியல் வந்து ஆதியிலிருந்து இங்கே இல்லை, அது மக்களுக்காக, மக்களின் எழுச்சியால் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் அரசியல் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. அதாவது இந்திய பிரச்சனையை அதன் சமூகம், பொருளாதாரம், அரசியல் இதை இதனை நன்கு ஆராய்ந்து அதன்படி செயல்படணும் அப்படிங்கிறார். இங்கே இருக்கிற பிரச்சனை, அதாவது இந்தியாவில் வந்து ஜாதி அடிப்படை பிரச்சனையாக இருக்குது, மொழி இருக்குது, பல மதங்கள் இருக்குது. இதையெல்லாம் க கருத்தில் கொண்டு தான் ஒரு சமூக பிரச்சனையோ ஒரு பொருளாதார பிரச்சனையோ கையாளணும், அதை நன்கு ஆராய்ந்து கையாளணும். இங்கே இருக்கிற ஜாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டு கிடக்கிற மக்களையும் கருத்தில் கொண்டு தான் பொருளாதார, சமூக, அதாவது இடஒதுக்கீடு, சட்ட இயற்றம் எல்லாமே இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற, அதாவது பொதுவாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் உதாரணத்தை கொண்டும் அவர்களுக்காக ப அயராது உழைத்து பாடுபட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த ஜாதி ரீதியாக பல ஆயிரம் ஆண்டுகளாக ஒடு அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உரிமைகள் மறுக்கப்பட்டு கிடந்த இந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களையும் கருத்தில் கொண்டு தான் இந்த நாட்டில் அரசியல் இருக்கணும். எந்த அவங்களுக்கும் உரிமை கிடைக்கணும், எல்லாருக்கும் சமத்துவமாக உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இடஒதுக்கீடு அது எல்லாமே அவர் ஏற்றிட்டார். ஏற்று அவர் சட்டத்தில் எல்லாமே ஏற்றிருக்காரு, அதுபடி தான் ஏற்றிருக்காரு. அதைத்தான் அவரும் இந்திய அரசியல் எப்படி இருக்குன்னு அதையும் வலியுறுத்துறாரு. ஆனால் இப்போ ஆட்சியாளர்கள் அப்படி வ நடந்துக்கிறாங்களான்னு நமக்கு ஒரு கேள்விக்குறி தான். அதையும் நம்ம ஒரு சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு மாநிலத்துக்கு ஒன்று, ஒரு மொழிக்கு ஒன்று, ஒரு மதத்துக்கு ஒன்றுங்கிற அரசியல் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் இங்கே இருக்கிற ப த பட்டி தலித் மக்களோட ஜாதி கொடுமையை இந்தியா முழுவதுமே அரசு சரியாக கையாளுதானா இல்லை, தமிழ்நாட்டிலையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில சட்டங்கள் இதுக்கு முன்னாடி தீ ஏற்றியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ த தலித் மக்களோட பிரச்சனை எப்படி கையாளப்படுதுன்னு நம்ம கருத்தில் சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் தலைவர் அம்பேத்கர் வந்து சமத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அரசியலில் தெளிவாக சொல்லிருக்காரு. அதுபடி நடந்தால் அரசியல் நல்லா தான் இருக்கும் நம்ம நாட்டில்.